Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று தற்சமயம் பதிவாகி இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன, எங்கே கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். அண்மை காலத்தில் இலங்கையில் வந்து வெளிநாட்டு மோகம் அதிகரிச்சிருக்கு என்று தான் சொல்லணும். அந்த வகையில் கனடா, ருமேனியா போன்ற நாடுகளுக்கு அனுப்புவதாக பல முகவர்கள் கூறி பணத்தை மோசடி செய்கிறது மட்டுமில்லாமல் அவர்கள் வந்து கடத்தப்பட்டு வெவ்வேறு நாடுகளில் வந்து சித்திரவதை செய்யப்படுவதாக தகவல்கள் வந்து வெளியாக இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேபாள போலீசாருக்கு வந்து அந்த நாட்டு குற்ற புலனாய்வு பிரிவினரால் வந்து ஒரு ரகசிய தகவல் கிடைக்குது. அதாவது நேபாள போலீசாருக்கு வந்து நேபாளம் நாட்டில் இருக்கிற குற்ற புலனாய்வு பிரிவினரால் ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்குது. அதில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால் வெளிநாட்டார்கள் வந்து கடத்தப்பட்டு வச்சிருக்கப்படுகிறார்கள், அவர்கள் வந்து சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் என்றவாறு அந்த போலீசாருக்கு தகவல் போனதை அடுத்து போலீசார் வந்து அந்த இடத்துக்கு போயினோம். அங்கே வந்து நான்கு ஈழத்தமிழர்கள் வந்து கடத்தப்பட்டு அவர்களுடைய கடவுச்சீட்டுகள் வந்து பறிக்கப்பட பறிக்கப்பட்டு அங்கே வச்சிருக்கப்படுகிறார்கள். அவர் அப்படி வச்சிருந்தவர் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானை சேர்ந்த நான்கு பிரஜைகள் வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு வயதுக்கும் அறுபத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்ட நான்கு பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் இவ்வாறு ஈழத்தமிழர்கள் நால்வரை வந்து சிறை கைதிகளாக பிடிச்சு வச்சு அவருடைய கடவுச்சீட்டை பிடுங்கி வச்சு சித்திரவதை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த நேபாள போலீசார் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அவர்களை வந்து மீட்டு கொண்டு வந்து அவர்கள்ட்ட வந்து மேலதிக விசாரணைகளை நடத்துகிறார்கள். அதாவது வந்து நீங்கள் எவ்வாறு வந்து இப்படி நேபாளத்துக்கு வந்தீங்க என்று கேட்க அவர்கள் என்ன சொல்லுகிறோம்னு சொன்னால் நாங்கள் இலங்கையிலிருந்து ஒரு முகவருக்கு வந்து கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் வந்து பணத்தை செலுத்தி எங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறினார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் பணத்தை கொடுத்து இங்கே வந்த பிறகு அவர்கள் என்ன செய்யணுமெண்டா எங்களை கடவுச்சீட்டை பறித்து வச்சுட்டு எங்களை சித்திரவதை செய்கிறார்கள் என்றவாறு அந்த போலீசாருக்கு வந்து தகவலை வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இது ஒரு பாரதூரமான விடயம் என்று தான் சொல்லணும். மில்லியன் கணக்கான ரூபாய் வந்து முகவர்கிட்ட கொடுத்தும் ஒரு வெளிநாட்டுக்கு போகாமல், அதாவது நாடு கடத்தப்பட்டு, அதாவது வந்து ஒரு கடவுச்சீட்டையும் பிடுங்கி வச்சு கொண்டு சித்திரவதையை அனுபவிக்கிறது என்று சொல்கிறது இவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம். உண்மையிலே அந்த பணத்தை வச்சுட்டு உள்நாட்டிலேயே ஏதாவது தொழிலை செய்திருக்கலாமோ என்னவோ என்று எண்ண தோன்றுகிறது என்று தான் சொல்லணும். அண்மை காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் நாட்டில் அதிகரித்து வர்ற காரணத்தால் எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். இவ்வாறானவர்களுக்கு என்ன செய்யணும், என்ன தண்டனை வழங்கலாம், இது அப்படி நாடு கடத்துறது அல்லது இப்படி ஏமாற்ற முகவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கணும் என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.